Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு இருக்க அவன் வந்து கருப்பே வந்து கார் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான். அவன் வயிறு வந்து பெருசாக இருக்கிறத பார்த்து வந்து சேது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனால் அது எவ்வளோ நாள் தான் ஒரு பொய்யை மறைச்சிக்கிட்டே இருக்க முடியும்? எவ்வளோதான் பொத்தி பொத்தி வளர்த்தாலும் கொஞ்ச நாளில் ஓப்பன் ஆக போகுது. அதை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பா. அவங்க அம்மா வந்து குறுக்க வந்து ஃபோனோ வேற கட் பண்ணி விட்டு மறுபடியும் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னனால தான் வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ அவள் சொல்கிறது தான் பெட்டராக இருந்திருக்கும். ஏன் வந்து அவளும் வந்து கூட சேர்ந்து வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஏதோ ஓ எவ்வளோதான் கம்பல் பண்ணாலும் உண்மை அப்படிங்கிறது சொல்லியிருக்கணும் அவ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சேது வந்து நம்பிட்டு இருக்கிறான். அவன் வந்து ஒரு நாள் உண்மை தெரியறப்ப ரொம்ப உடஞ்சிருவான் அப்படிங்கிறது தான். ஸோ அதை ஏன் வந்து இவ்வளோ கண்டினியூ பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. இந்த இடத்துல இன்னொரு பிரச்சனையும் இருக்குதுப்பா. வீட்டுக்கு வந்தோடனே வந்து ஈஸ்வரி ஒரு சைடு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பார்த்தா தாமரையும் சாவித்திரியும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னும் அவளுக்கு இன்னும் டென்ஷன் ஆகும். ஸோ ஆல்ரெடி வந்து அவங்க குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி அவங்க தான் வந்து கல்யாணம் வரையிலும் ரெண்டாவது கல்யாணம் வரையிலும் கொண்டு போனாங்க அப்படின்னு இருக்க மறுபடியும் அவங்க வந்தது வந்து இன்னும் பிரச்சனையாக தான் போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. இந்த பிரச்சனையில வந்து ரெண்டு பேரும் வந்து கண்டிப்பா வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து இவ பிரெக்னென்ட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொல்லதான் போறாங்க, போட்டு உடைக்க தான் போறாங்க. அப்படி உடஞ்சா வந்து குடும்பமே உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்ட்டு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பார்த்தா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.